TamilCinemaNew.in.
இன்றுடன் முடிகிறது நமக்கு பல ஞாபகங்களை கொடுத்த 2016. சரி, தற்போது இந்த வருடத்தில் அதிக படங்களை நடித்த பிரபலங்களின் விவரங்களை பார்ப்போம். ரஜினி கபாலி, விஜய் தெறி, சூர்யா 24, விக்ரம் இருமுகம், விஜய் ஆண்டனி பிச்சைக்காரன் சைத்தான், சிவகார்த்திகேயன் ரஜினி முருகன் ரெமோ, கார்த்தி தோழா காஷ்மோரா, தனுஷ் கொடி தொடர், சிம்பு இது நம்மாலு அச்சம் என்பது மடமையடா, விஷால் கதகளி மருது கத்தி சண்டை, ஜி.வி. பிரகாஷ் பென்சில் எனக்கு இன்னொரு பேர் இருக்கு கடவுள் இருக்கான் குமாரு, சசிகுமார் தாரத்தப்பட்டை வெற்றிவேல் பலே வெலேத்தவா, விஜய் சேதுபதி காதலும் கலந்து போகும் இரவி சேதுபதி தர்மதுரை ஆண்டவன் கட்டளை ரக்கை. இந்த வருடத்திலேயே அதிக படம் வெளியிட்டு சாதனை செய்திருக்கிறார் விஜய் சேதுபதி.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.